கர்த்தர் அதை பார்க்கிறார், அந்த இருதயத்தை உற்று பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, மனுஷன் மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். இந்த வார்த்தையை கர்த்தர் எங்கே சொல்கிறார்னா, தாவீதை செலக்ட் பண்ணும்போது சாமுவேலுக்கு சொல்கிறாரு. நல்ல உயரமாக வந்தவுடனே இவன் தான் ச கர்த்தரை ச எலியாபை செலக்ட் பண்ணும்போது இப்படி தான் கர்த்தரை செலக்ட். இல்லை இல்லைப்பா, நான் அப்படிலாம் செலக்ட் பண்ண மாட்டேன், நான் உள்ளே பார்ப்பேன், இருதயத்தில் பார்ப்பேன். நான் இந்த இடத்துல பாட்டு போட்டிருக்கு, நானே ஒவ்வொருவனுக்கும் அவனவன் வழிகளுக்கும் செய்கைகளின் பலனுக்கும் தக்கதாக. அப்போ God provides answer to our the results of our sin and our benefits also. Our goodness. நல்லது செய்தால் நல்லதை அனுபவிக்க போகிறோம்.